இப்படி மழை வந்து ஸ்ரீலங்காவை சூப்பர் எயிட்டுக்கு போக விடாம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இருந்தே வெளியே அனுப்பிட்டாங்களேப்பா. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஸ்ரீலங்காவோட நிலைமை வந்து இருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்லேயே ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இதனால ஸ்ரீலங்காவுக்கு என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, அடுத்து ஸ்ரீலங்கா நேபாள் கூடயும் நெதர்லாண்டு கூடயும் நல்ல நெட் ரன் ரேட்ல வின் பண்ணா சூப்பர் எயிட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. இதனால ஸ்ரீலங்கா வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, எப்படியாவது அடுத்த ரெண்டு மேட்சை வந்து வின் பண்ணணும், அதுவும் நேபாள் கூடலாம் நல்ல நெட் ரன் ரேட்ல வந்து வின் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப ஆசை ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு Sri Lanka versus Nepal match வந்து நடக்கும், ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச் வந்து மழை விழுந்து கேன்சல் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல டாஸ் கூட போட முடியாத அளவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே மழை வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. சரி, என்னதான் வந்து மழை விழுந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா மேட்ச் டிலே ஆகி எப்படியாவது இன்னைக்கு மேட்ச் வந்து நடந்துரும் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா கடைசி வரைக்கும் வந்து மழை நிக்காதனால இந்த மேட்சை வந்து கேன்சல் பண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மேட்ச் வந்து கேன்சல் ஆனனால ஸ்ரீலங்கா சூப்பர் எயிட்டுக்கு போற வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்கங்க. ஏன்னா இனி அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து நெதர்லாந்து கூட தான் ஒரு மேட்ச் வந்து இருக்கு. அந்த மேட்ச்ல என்னதான் ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணாலும் ஸ்ரீலங்காவுக்கு ஓவராலா மூணு பாயிண்ட் தான் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மூணு பாயிண்ட்டை வச்சு சூப்பர் எயிட்டுக்கு போறது அப்படின்றதெல்லாம் ஒரு நடக்காத காரியம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இப்போ ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு, அடுத்து நெதர்லாண்டு கூட ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணி பங்களாதேஷும் நெதர்லாண்டும் அதுக்கு தகுந்தாப்புல வந்து தோத்தா அப்போ கூட ஸ்ரீலங்கா சூப்பர் எயிட்டுக்கு போக வாய்ப்பு இல்லையா, ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேட்கலாம். அந்த மாதிரி மேத்தமெட்டிக்கலாகவும் வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு வந்து என்ன நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் விசஸ் நெதர்லாந்து மேட்ச்ல வந்து மழை விழுந்து அந்த மேட்ச் வந்து கேன்சல் ஆகணுங்க. அப்படி வந்து மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆகி பங்களாதேஷ் வந்து நேபாள் கூட வந்து தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஸ்ரீலங்கா நெதர்லாந்து கூட மேட்சை வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போக வாய்ப்பு இருக்கு. ஆனா இதெல்லாம் சொல்லும் போதே தலை சுத்துதே, இதெல்லாம் நடக்கிற காரியமா? எப்படியே பங்களாதேஷ் விசஸ் நெதர்லாந்து மேட்ச்ல கரெக்டாக மழை விழுகணும், மழை விழுகிறது மட்டும் இல்லாமல் மழை விழுந்து மேட்ச் வந்து கேன்சல் ஆகணும். அதே மாதிரி அது நடந்தா கூட பங்களாதேஷ் இப்போ இருக்கிற நிலமையில நேபாள் கிட்ட வந்து தோப்பாங்களா? அதெல்லாம் ஆனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாம் கண்டிப்பாக நடக்கிற காரியம் இல்லை. ஸோ இதை வச்சு தான் வந்து சொல்கிறோம் ஸ்ரீலங்கா வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இருந்து வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி. இப்போ இதுக்கு தாங்க ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்போ கடைசி ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்தனால தான் நமக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே ரெண்டு மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்ச் வின் பண்ணியிருந்தானா கூட நம்ம வந்து கொஞ்சம் நிம்மதியாக வந்து இருந்திருக்கலாம். பார்த்தீங்களா இப்போ என்ன நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஸ்ரீலங்கா ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே சவுத் ஆப்பிரிக்கா கூட பிச்சை ரீட் பண்ணாம வந்து தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் கூட வந்து தோத்துட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்து அடுத்தடுத்த வேர்ல்டு கப்லேயே பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், ஸ்ரீலங்கா நிலைமை ரொம்ப மோசமாக வந்து போயிடும். ஏன்னா இப்போ மற்ற மற்ற டீம்லாம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான்லாம் வந்து நியூசிலாந்தை வந்து வீழ்த்தி இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் மற்ற மற்ற டீம் வந்து நல்ல நிலைமையில வந்து போய்கிட்டு இருக்கும் போது ஸ்ரீலங்கா மட்டும் கொஞ்சம் டவுன்ல வந்து போய்கிட்டு இருக்காங்க.
இதை வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்து டீமை வந்து பில்ட் பண்ணி இந்த தடவை பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ரெக்டிஃபை பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த வேர்ல்டு கப்பில் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப மோசமாக வந்து போயிடும். ஏன்னா ஆல்ரெடி ஓடிஐ வேர்ல்டு கப்லையும் ஸ்ரீலங்கா ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னு நம்ம என்ன நினச்சோம்னா ஸ்ரீலங்கா வந்து ஓடிஐல தான் வந்து திணறுவாங்க, டி டுவெண்ட்டியில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. போன தடவைக்கு முந்தின தடவை ஆசியா கப் அடித்த மாதிரியே வந்து இந்த தடவை வந்து டி டுவெண்ட்டியில் நல்லா வந்து விளையாடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஹசரங்கா வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா இந்த தடவை ஹசரங்கா வந்து சொதப்பிட்டாரு. ஸோ அதனால ஸ்ரீலங்கா வந்து திரும்ப டீமை கட்டமைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்கா வந்து இனிமேல் வரப்போகிற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடிலாம் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.